உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆயுதம் எது தெரியுமா? உங்கள் நாவு, உங்கள் உதடு. அது பலவீனமுள்ள உதடா இருக்கக்கூடாது. தீமோத்தேயுக்கும் தீத்துவுக்கும் பவுல் எழுதும் போது சொல்லுவார், பெண்கள் வீண் அலுவற்காரிகளாய் வீடு வீடாய் போய் பேசாதபடிக்கு அவங்களுக்கு புத்தி சொல்லு அப்படின்னு. இன்னைக்கு நீங்க வீண் அலுவற்காரிகளா இருக்கக்கூடாது. டைம் போகல, பக்கத்து வீட்டுல அக்காட்ட போய் பேசிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க நடக்கிற கான்வர்சேஷன் நீங்க என்ன பேசுவீங்கன்னா கண்டிப்பா மூணாவது அக்காவை பத்தி தான் பேசுவீங்க, அப்படிதானே? ரெண்டு பேர் சேர்ந்தா, ரெண்டு சகோதரிகள் சேர்ந்தா பேசுறது மூன்றாவது ஒரு நபரை. எல்லாம் பேசி முடிச்சுட்டு சரிக்கா ஜெபம் பண்ணிக்கோங்க, ஜெபத்துக்காகத்தான் இதை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க. ஒரு மணி நேரம் பேசி முடிச்சது புறங்கூறுதல். ஆனா அதுக்கு முற்றுப்புள்ளி எப்படி தெரியுமா வைக்கிறோம்? ஜெபம் பண்ணிக்கோங்க, ஜெபம் பண்றதுக்கு தான் சொன்னேன். நோ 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 நோ, இப்படி ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. சிஸ்டர், அந்த ஒன் ஹவர்ல நீங்க போனீங்கல்ல, எனக்கு ஒரு ஒன் ஹவர் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அவங்களோட ஜெபிச்சிருந்தீங்கன்னா எத்தனையோ காரியத்துல ஆண்டவர் விடுதலை தந்திருப்பார். ஹல்லேலூயா. பெண்ணே, உன் வாயின் வார்த்தைகள் பலவீனமா இருக்கக்கூடாது. சிலருக்கு வாயை திறந்தாலே யாரை பத்தியும் புறங்கூறுகிறதா வரும். அன்னைக்கு சர்ச்சில் என்ன பாட்டு பாடினாங்க, தூக்கம் வர்ற மாதிரி பாடினாங்க, இன்னைக்கு என்ன பிரசங்கம் பண்ணாங்க, ஐயோ அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, இதெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஆண்டவரே, வீண் வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். ஆண்டவரே, என் உதடுகளில வல்லமை கொடுத்திருக்கிறீங்க, என் உதடுகளில அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீங்க, என் உதடுகளில பலத்தை கொடுத்திருக்கிறீங்க, என் உதடுகளால என் வீட்டை கட்டுவேன் ஆண்டவரே.